சற்று முன் வெளியான தகவல், அதாவது ஓய்வூதிய முறையில் மிகப்பெரிய மாற்றம் வந்துள்ளது. ஊழியர்களுக்கு சூப்பரான சான்ஸ். அதாவது ஜூன் 30 தான் கடைசி தேதி. அதை பார்த்தா பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதாவது மத்திய அரசு ஊழியர்களின் ஓய்வூதிய முறையில் மத்திய அரசு ஒரு பெரிய மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இப்போது ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்பது யூபிஎஸ் என்ற புதிய திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டம் தேசிய ஓய்வூதிய முறையில், அதாவது என்பிஎஸ் கீழுள்ள மார்ச் 31, 2025க்குள் ஓய்வு பெற்ற அல்லது தற்போது பணியில் உள்ள மத்திய அரசு ஊழியர்களுக்கானது. சரி, இப்பொழுது ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்றால் என்ன? அதாவது ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்ற இந்த புதிய ஓய்வூதிய திட்டமானது ஏப்ரல் 1, 2025 முதல் அமலுக்கு வந்துள்ளது. ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு நிலையான மற்றும் நம்பகரமான ஓய்வூதியத்தை வழங்குவது இதன் முக்கிய நோக்கமாகும். என்பிஎஸ்ஸில் சந்தையுடன் தொடர்புடைய நிச்சயமற்ற தன்மை உள்ளது. இந்த நிச்சயமற்ற தன்மையை யூபிஎஸ் பெருமளவில் குறைக்கும். ஊழியர்களின் ஓய்வூதிய செயல்முறையில் இது ஒரு கேம் சேஞ்சராக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. அதேபோல என்பிஎஸ் விசஸ் யூபிஎஸ் பொறுத்தவரை, இதுவரை என்பிஎஸ் முற்றிலும் சந்தையுடன் இணைக்கப்பட்ட அமைப்பாக இருந்து வருகிறது. இதில் ஓய்வு பெற்ற பிறகு பெறப்படும் ஓய்வூதியத்தின் அளவு அந்த நேரத்தில் சந்தை எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பொறுத்தது. இதன் காரணமாக ஓய்வு பெற்ற பல ஊழியர்கள் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை கூட இழந்த நிலையும் ஏற்பட்டுள்ளது. இந்த ஒரு முக்கிய நிதி இடைவெளியை நிரப்ப யூபிஎஸ் கொண்டு வரப்பட்டுள்ளது. யூபிஎஸ்ஸின் தற்போதைய கட்டமைப்பில் சில குறைபாடுகள் இருப்பதை அரசாங்கமே ஒப்புக்கொண்டுள்ளது. இந்த குறைபாடுகளை நீக்கி ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு மரியாதைக்குரிய ஓய்வு காலத்தை வழங்குவதற்கு எடுக்கப்பட்ட ஒரு உறுதியான நடவடிக்கையாக யூபிஎஸ் பார்க்கப்படுகிறது. அதே சமயம் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஊழியர்களுக்கு பல சிறந்த நன்மைகளை கொண்டு வந்துள்ளது. இந்த என்பிஎஸ் இருந்து பெறப்பட்ட வருடாந்திர தொகை அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை விட குறைவாக இருந்தால், பெற்ற தொகைக்கும் குறைந்தபட்ச தொகைக்கும் இடையில் உள்ள வித்தியாச தொகை யூபிஎஸ் மூலம் ஒவ்வொரு மாதமும் வழங்கப்படும். இது ஓய்வூதியத்தை ஒரு நிலையான தொகையாக அதிகரிக்கும். இதன் மூலம் நிதி பாதுகாப்பு உறுதி செய்யப்படுகிறது. அதேபோல பணி ஓய்வின் போது கடைசியாக பெற்ற அடிப்படை சம்பளம் மற்றும் அகவிலைப்படியின் டிஏ அடிப்படையில் ஒரு மொத்த தொகை வழங்கப்படும். இந்த தொகையானது ஒவ்வொரு 6 மாத முழு சேவைக்கும் ஒரு நிலையான சூத்திரத்தின்படி அளிக்கப்படும். அதாவது கடைசியாக பெற்ற அடிப்படை ஊதியம் மற்றும் 6 மாதங்களுக்கு ஒருமுறை கிடைக்கும் அகவிலைப்படி இதில் ஒரு பங்காகும். அடுத்ததாக நிலுவைத் தொகையான வட்டியை பொறுத்தவரை, செயல்பாட்டில் ஏதேனும் தாமதம் ஏற்பட்டால் ஊழியர்களுக்கு பிபிஎஃப், அதாவது பொது வருங்கால வைப்பு நிதி விகிதத்தில் வட்டியும் கிடைக்கும். இது சாத்தியமான நிதி இழப்பை ஈடு செய்யும். அடுத்ததாக யூபிஎஸ் திட்டத்தை யார் பயன்படுத்தி கொள்ள முடியும் என்பதை இங்கே பார்ப்போம். அதாவது யூபிஎஸ் திட்டத்தை பயன்படுத்தி கொள்ள ஒரு சில குறிப்பிட்ட தகுதி அளவுகோல்கள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. என்பிஎஸ்க்கு வந்து மார்ச் 31, 2025க்குள் ஓய்வு பெற்ற மத்திய ஊழியர்கள் அல்லது தற்போதைய பணியில் இருப்பவர்கள், குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் சேவையை முடித்தவர்கள், ஓய்வு பெற்ற ஊழியர் இறந்தால் அவரது கணவர் அல்லது மனைவி பலனை பெறலாம். ஓய்வூதியதாரர் இல்லாவிட்டாலும் குடும்பம் தொடர்ந்து நிதி உதவி பெறுவதை இது உறுதி செய்யும். அடுத்ததாக விண்ணப்ப செயல்முறை மற்றும் காலக்கெடு பொறுத்தவரை, யூபிஎஸ்க்கு விண்ணப்பிக்க ஏப்ரல் 1 முதல் ஜூன் 30 வரை 2025 வரை இந்த அரசு விண்ணப்ப நேரத்தை வழங்கியுள்ளது. இது ஒரு வரையறுக்கப்பட்ட காலக்கெடு. ஆகையால் தகுதியுள்ள ஊழியர்கள் விரைவில் விண்ணப்பிக்க வேண்டும். இதனால் இதற்கு இரண்டு முக்கிய விண்ணப்ப முறைகள் உள்ளது. அது என்னவென்றால் ஆஃப்லைன் முறை, ஆன்லைன் முறை. ஆஃப்லைன் முறையில் படிவத்தை நிரப்பி சம்பந்தப்பட்ட டிடிஓ, அதாவது டிராயிங் அண்ட் டிஸ்பர்சிங் ஆஃபீஸர் அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். ஆன்லைன் முறை பொறுத்தவரை டிஜிட்டல் விண்ணப்பங்களை என்பிஎஸ் போர்ட்டல் மூலம் சமர்ப்பிக்கலாம். இது செயல்முறையை மிகவும் வசதியாக்கிறது. அடுத்ததாக யூபிஎஸ் என்பிஎஸ் உடன் கிடைக்கும் கூடுதல் நன்மையா? அதாவது யூபிஎஸ் என்பது ஒரு தனி ஓய்வூதிய திட்டம் அல்ல. இது என்பிஎஸ்ஸின் ஒரு துணை திட்டமாகும். இது ஏற்கனவே உள்ள வருடாந்திர தொகையுடன் கூடுதல் நன்மைகளை வழங்குகிறது. இதன் பொருள் என்பிஎஸ்ஸிலிருந்து வரும் வருமானத்துடன் யூபிஎஸ் மூலம் பரிந்துரைக்கப்பட்ட குறைந்தபட்ச ஓய்வூதியத்தின் வித்தியாசத்தையும் நீங்கள் பெற முடியும். இது என்பிஎஸ் உடன் கூடுதல் பாதுகாப்பை வழங்குகிறது. அடுத்ததாக யூபிஎஸ் ஏன் ஒரு கேம் சேஞ்சர் ஆக கருதப்படுகிறது? இந்த திட்டம் கூடுதல் தொகையை வழங்குவது மட்டுமல்லாமல் அரசாங்கம் அதன் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்காக எந்த ஒரு உறுதியான மற்றும் உணர்ச்சிபூர்வமான முயற்சியாகவும் பார்க்கப்படுகிறது. யூபிஎஸ் ஓய்வு பெற்ற வாழ்க்கை குறித்த நிச்சயமற்ற தன்மையை குறைக்கும். இதன் மூலம் லட்சக்கணக்கான ஊழியர்களுக்கு மன அமைதியை அளிக்கும். இந்த யூபிஎஸ் வெற்றிக்கு பிறகு மாநில அரசுகள் மற்றும் பிற நிறுவனங்களும் இதே போன்ற கலப்பின ஓய்வூதிய மாதிரிகள் செயல்படுத்தப்பட்ட வாய்ப்புள்ளது. இதன் மூலம் நாட்டின் முழு ஓய்வூதிய முறையையும் மேம்படுத்த முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.